வெற்றியை நோக்கிய பயணம் SKTV1St செய்திகள். செய்தி ஆசிரியர் சாதிக் அகமட், செய்திகள் வாசிப்பவர் ஜாஹிதா ஜலால்தீன். கிழக்கு மாகாணமட்ட கரம் போட்டியில் ஏறாவூர் அல் முனீரா பாலிகா மகா வித்தியாலயம் 20 வயதின் கீழ் பெண்கள் அணியினர் சம்பியனாக மகுடம் சூடினர். கடந்த 27, 28/7/2024 ஆகிய 2 நாட்களாக திருகோணமலை விவேகானந்தா மகா வித்தியாலயத்தில் நடைபெற்ற கிழக்கு மாகாண மட்ட கரம் சுற்றுப் போட்டியில் ஏறாவூர் அல் முனீரா பாலிகா மகா வித்தியாலயம் 20 வயதின் கீழ் பெண்கள் அணியினர் தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாகவும் முதலிடம் பெற்று தேசிய மட்டத்திற்கு செல்லவுள்ளார்கள். அத்தோடு 17 வயதின் கீழ் பெண்கள் அணியினர் இம்முறை இரண்டாம் இடத்தினை பெற்று அவர்களும் தேசிய மட்டத்திற்கு செல்லவுள்ளார்கள். கடந்த வருடம் 2023 இவர்கள் மாகாணத்தில் மூன்றாம் இடத்தினை பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. போன்று கிழக்கு மாகாண மட்ட கரம் போட்டியில் 20 வயது பெண்கள் பிரிவில் தொடர்ச்சியாக ஒரே பாடசாலை 3 முறை முதலிடம் பெறும் சந்தர்ப்பம் இதுவாகும். இவ்வரலாற்று சாதனை புரிந்த மாணவிகளுக்கு ஏறாவூர் அல் முனீரா பாலிகா மகா வித்தியாலயத்தின் அதிபர் மஹாட் அவர்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். அத்தோடு இவ்வெற்றிகளை பெற்றுத் தருவதற்கு உறுதுணையாக இருந்த இக்கல்லூரியின் பிரதி அதிபர் மற்றும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் தனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டதோடு இதில் தன்னோடு தோளோடு தோள் நின்று சகல வசதிகளையும் ஏற்படுத்தி தந்த சிரேஷ்ட உடற்கல்வி ஆசிரியர் இன்ஷாத் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. நன்றி.
வகையில் எமது பாடசாலையானது மிக சிறந்த மாணவர்களையும் ஆசிரியர்களையும் ஒரு சிறந்த கட்டமைப்பையும் கொண்டுள்ளது என்பதற்கு எமது இந்த தொடர்ச்சியான வெற்றி ஒரு சான்றாகும். 2022ஆம் ஆண்டு தொடங்கிய இந்த மாகாண சாம்பியன் 23, 24 3 முறையும் 20 வயதுக்கு கீழ் சாதனை நிலைநாட்டப்பட்டு வருவது எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. அதேபோல் 2022இல் 17 வயது பிரிவில் தோற்ற நாங்கள் 2023இல் செகண்ட் ரன்னர் அப்பராக மாறி தற்போது ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் இரண்டாம் நிலையை தேசிய ரீதியில் கிழக்கு மாகாண வெற்றி பெற்றுள்ளோம். இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு மிகவும் ஆசையாக உள்ளது, எங்களுக்கு மிகவும் பெருமையாக நாங்கள் இப்போ எதிர்பார்த்து கொண்டிருப்பது எங்களுடைய தேசிய மட்ட சாதனை. இன்ஷா அல்லாஹ் அந்த சாதனையை வெற்றி பெற வேண்டும். அதை வெற்றி பெறுவதற்கு நாங்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும் என இந்த இடத்தில் நான் பணிவாக.
இரண்டு ஆசிரியர்கள் இங்கு இருக்கின்றார்கள், ஒரு பயிற்றுவிப்பாளரும் ஆசிரியரும் இருக்கின்றார்கள். இன்ஷாட் சார் அவர் நீண்ட காலமாக என்னோடு நான் விளையாடுகின்ற காலத்திலிருந்து என்னோடு விளையாடி வரக்கூடிய ஒருவர்.
எனது நண்பர் அவ்வாறே ரிகாசி அவரும் ஒரு சிறந்த பயிற்றுவிப்பாளர். ஏற்கனவே இங்கே சொல்லப்பட்டது போல இந்த பாடசாலைக்கு கிடைத்த ஒரு முக்கியமான வரம் என்றே கூற வேண்டும். அந்த வகையில் மாணவர்களை பயிற்றுவித்த இவ்விருவருக்கும் வலயம் கல்வி பணிமனை சார்பாக எனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மாத்திரமல்ல, மாணவர்களை பயிற்றுவித்து அந்த மாணவர்களை போட்டியிடங்களுக்கு அழைத்து சென்று அந்த மாணவர்களோடு படுகின்ற சிரமம் எங்களுக்கு தெரியும். இங்கின்ற இருக்கின்ற ஏனைய மாணவர்களுக்கோ அல்லது ஆசிரியர்களுக்கோ அது சம்பந்தமான அனுபவங்கள் குறைவாக இருக்கலாம். போட்டியில் பங்கு கொள்கின்றவர்களுக்கு தான் தெரியும். அங்கு சாதாரணமாக எங்களது வீடு போலல்ல, அந்த குறிப்பிட்ட அந்த வகுப்பறைக்குள் அல்லது மேசையில் தரையில் உறங்கி நுழம்பு கடைகள் கிடந்து அந்த மாணவர்களை மன ரீதியாக உள ரீதியாக தெம்பேற்றி போட்டிகளில் பங்கு கொள்ளச் செய்து வெற்றியை வாகை சூடுவது இலகுவான விடயமல்ல. அப்படிப்பட்ட தியாகங்களைத்தான் அவர்கள் செய்து வந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் அவர்களை மீண்டும் மீண்டும் நான் பாராட்டிக் கொள்கின்றேன். மேலும் இவர்களது கல்வி விடயத்திலும் ஏற்கனவே மாஸ்டர் சொன்னது போல பாடசாலைக்கு புகழை ஈட்டித் தருகின்ற மாணவர்கள் மீதும் ஆசிரியர்கள் மீதும் இந்த பாடசாலை சமூகம் மிகுந்த அக்கறையும் கரிசனையும் கொண்டிருக்க வேண்டும். அந்த மாணவர்கள் கல்வித்துறையிலும் வெற்றி வாகை சூடுவதற்கு இங்குள்ள ஆசிரியர் குழாம் அவர்களுக்கு பூர்ணமான ஒத்துழைப்புகளை வழங்க வேண்டும். பயிற்சிகளின் போது இழந்த கல்வியை
செய்தியாளர் சாதிக் அகமது தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் SKTV1St இணைந்திருங்கள். வணக்கம்.